கார்த்திக் ரேவதி சீரியல்ல என்ன நடக்க போகுதுன்னு ஒரு கதைக்களம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரேவதி பாட்டி வீட்டுக்கு போயிருக்காங்க. பாட்டி ரேவதியை பார்த்ததும், வாமா ரேவதி, உங்க அம்மா செஞ்ச காரியத்தை பாட்டியாங்கிறாங்க. ரேவதி பாட்டியை பார்த்ததும் அழக ஆரம்பிக்கிறாங்க. அழாதம்மா, நாங்கெல்லாம் இருக்கோம்ல, அவ தான் ஒரு முட்டாள்தனமான காரியத்தை பண்ணிட்டா. இது எல்லாத்துக்கும் காரணம் அவ கூடவே சுத்திட்டு இருக்கா பாரு அந்த சந்திரா, அவ பண்ற வேலை தான். அவ எப்படி புருஷனை பிரிஞ்சுட்டு இங்க வந்து உட்காந்துக்கிட்டு உங்க குடும்பத்தை கெடுக்கிறாளோ அதே மாதிரி உன் வாழ்க்கையும் கெட்டு போகணும்னு நினைச்சிட்டா. அதனாலதான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கா. இந்த முட்டாள்தனமான பேச்சை கேட்டுக்கிட்டு உங்க அம்மா காரியம் ஆடிக்கிட்டு இருக்கா. ஆடட்டும் ஆடட்டும், அவ எத்தனை நாளைக்கு அப்படியே ஆடிட்டு இருப்பா. ஆனா என் பேரை இருக்கான் பாரு, என்னைக்காவது ஒரு நாள் அந்த சந்திராவுக்கு சரியான பதிலடி கொடுப்பாமா ரேவதி, நீ ஒன்றும் கவலைப்படாத, என் பேரன் வந்துருவான், இருந்தும் நீ பார்த்துட்டு போகலாம், அழாதம்மா, நாங்கெல்லாம் இருக்கோம்லன்னு சொல்லி பாட்டி ஆறுதல் சொல்றாங்க. அப்ப துர்கா நவீன் ரெண்டு பேரும் ஓடி வந்து ரேவதி கிட்ட சொல்றாங்க, ரேவதி அம்மா என்னையும் நவீனையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க, உன்னையும் வெளியே போன்னு சொல்லியிருந்தா நீயும் பேசாம பாட்டி வீட்லயே வந்து நம்ம கார்த்தியோடையே சேர்ந்து நீ இருந்திருப்ப. ஆனா என்ன செய்யறது, அம்மா உன்னையும் கார்த்தியும் பிரிச்சு வைப்பாங்கன்னு யாருமே நினைச்சு பார்க்கல. இப்படி சொல்லவும் ரேவதி சொல்றாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் சித்தி தான். சித்தி தான் செங்கல் சோலையை ஏலத்துல விடணும்னு ஐடியா கொடுத்தாங்க. அது மட்டுமா, அவங்களே அந்த செங்கல் சோலைக்கு கார்த்தியை வர வச்சு கத்தியால குத்திக்கிட்டு கார்த்தி பேர்ல பழிய சொல்லி ஜெயிலுக்கும் அனுப்புனாங்க. ஜெயிலில் இருக்கிற கார்த்தியை போய் பார்க்கலான்ட்டு நான் போனேன். அங்கே ஜெயிலில் கார்த்தியை கொலை பண்ணுற போறதா எல்லாம் திட்டம் போட்டு வச்சிருக்காங்கன்னு கான்ஸ்டபிள் சொன்னாரு. அப்பதான் எனக்கு வேற வழியே தெரியல, நான் என்ன செய்யணும்னு தெரியாம வீட்டுக்கு வந்தேன். அப்பதான் திடீர்னு அம்மா வந்ததும் உன்னையும் கார்த்தியும் பிரிக்க போறேன், என் தங்கச்சியே கொலை பண்ண பார்த்துருக்கான், அந்த கொலைகாரனோட இனிமே நீ வாழக்கூடாதுன்னு எனக்கு ஒரு திடீர் குண்டு தூக்கி போட்டாங்க பாரு. அப்போ எனக்கு ஒண்ணுமே புரியல, என்ன நடந்ததுன்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் சந்திராவை நம்ம கார்த்தி கத்தியால குத்துனதா சொல்லி போலீஸ்ல புகார் கொடுத்துருக்காங்க. நான் போய் பார்த்துட்டு வரலான்னு போறதுக்குள்ளேயா இங்க அம்மா சித்தி பேச்சை கேட்டுக்கிட்டு பஞ்சாயத்துல என்னையும் கார்த்தியும் பிரிச்சு வைக்கிறதாவும் காசு வெட்டி போட்டு பிரிச்சு விடுறதாவும் பஞ்சாயத்துல நியாயம் போட்டாங்க. அப்போ எனக்கு வேற வழியே தெரியல. அப்போ கார்த்தியை ரிலீஸ் பண்ணுங்க, அப்பதான் நான் இதுக்கு ஒத்துக்குவேன்னு சொல்லிட்டேன். ஆனா நான் அம்மா கிட்ட வேணா அப்படி சொல்லியிருக்கலாம், நான் மனசார கார்த்தியை நான் பிரிய மனசில்ல பாட்டி, நான் கார்த்தியை பார்க்கறதுக்காகத்தான் வந்திருக்கேங்கிறாங்க ரேவதி. அப்படியா தாயே, நீ நிச்சயமா கார்த்தியை விட்டு பிரிய மாட்டேன்னு எனக்கு தெரியும், நீயும் கார்த்தியும் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறீங்கன்னு எனக்கும் தெரியும் தாயே. ஆனா என்ன செய்யறது, உங்க அம்மானால தான் நீங்க ரெண்டு பேரும் இப்ப பிரிஞ்சிருக்கீங்க. புருஷன் பொண்டாட்டிங்கிற உறவு அவ்வளோ ஒரு புனிதமான உறவு. நீங்க ரெண்டு பேரும் மனசொத்து வாழணும்னு நினைச்சா அதை சாமி கூட தடுக்க முடியாது. சாமுண்டீஸ்வரி புத்தி கெட்டு போய் தான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டா. அதெல்லாம் தூக்கி அந்தட்டம் போட்டுட்டு அந்த சாமியை கும்பிட்டு நீங்க ரெண்டு பேரும் வாழ ஆரம்பிங்காத்தா, நான் வேணாலும் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கேங்கிறாங்க பரமேஸ்வரி பாட்டி. இல்லை பாட்டி, என்னதான் இருந்தாலும் கார்த்தி இதுக்கு ஒத்துக்க மாட்டார். அம்மா எப்போ சம்மதிக்கிறாங்களோ அப்பதான் கார்த்தி என்னை வந்து கூட்டிட்டு போறதா என்கிட்ட சொல்லியிருக்காரு. நான் அதான் கார்த்தியை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேங்கிறாங்க ரேவதி.
அப்படியா, சரி இரு, தோட்டத்து வரைக்கும் போயிருக்கான் கார்த்தி, இப்போ வந்துடுவா, நீ வரட்டும்னு இருந்து பார்த்து பேசிட்டு போறியா அப்படின்னு பரமேஸ்வரி பாட்டி கேட்கவும், சரி பாட்டி நான் தோட்டத்திலேயே போய் பார்த்து பேசிக்கிறேங்கிறாங்க. சரிம்மா பார்த்து பேசிட்டு போ அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. ரேவதி கார்த்தியை தேடிக்கிட்டு அந்த தோட்டத்துக்கு போகிறாங்க. அங்கே தோட்டத்தில் கார்த்தி இருக்காரு. கார்த்தி சோகமாக உட்காந்துக்கிறத பார்த்த ரேவதி போய் பேசுகிறாங்க. கார்த்தி அப்படின்னு கூப்பிட்டதும் திரும்பி பார்க்குறாங்க கார்த்தி. ரேவதி இங்கே எதுக்காக வந்த, நீ வந்த விஷயம் உங்கள் அம்மாவுக்கு தெரியுமாங்கிறாங்க. எங்கள் அம்மாவுக்கு தெரியணுங்கிற அவசியம் இல்லை, நான் பாட்டியை பார்த்தேன், பாட்டி நீ இங்கே இருக்கிறதா சொன்னாங்க, அதான் சரி உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தேங்கிறாங்க. நீ அம்மாவுக்கு தெரியாத வந்தது பெரிய தப்பு, நீ வீட்டுக்கு போங்கிறாங்க. நான் போகலை, நீ எங்கே இருக்கிறியோ அங்கே தான் நான் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டேங்கிறாங்க. இதை கேட்ட கார்த்தி, இதை பார் ரேவதி, உங்கள் அம்மாவுக்கு நம்ம மேலே ஏற்கனவே கோவமாக இருக்காங்க, அதனால அந்த கோவம் தணியட்டும், அதுக்கப்புறம் நானே உன்னை தேடி வந்து கூட்டிகிட்டு போகிறேங்கிறாங்க. இல்லை கார்த்தி, எங்கள் அம்மாவோட கோவம் எப்போவுமே தணியாது, அவங்க வீண் புடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காங்க, உண்மை என்னன்னு தெரியாமலே அவங்க வச்சது தான் சட்டம்னு பேசுவாங்க, அவங்க பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு தான் சொல்லுவாங்களே தவிர உண்மையவே புரிஞ்சுக்க நினைக்கவும் மாட்டேங்கிறாங்க, அதுக்கு முயற்சி செய்யவும் மாட்டேங்கிறாங்க, நாம என்ன செய்யறதுங்கிறாங்க. சரி நீ இப்போதைக்கு வீட்டுக்கு போ, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நான் வேணாலும் கொண்டு வந்து விடுறேன்னு சொல்லி கார்த்தி ரேவதியை வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. கார்த்தியும் ரேவதியும் சேர்ந்து வீட்டுக்கு வரதை பார்த்த சந்திரா ஓடி போய், அக்காக்கா இங்கே என்ன நடக்குது தெரியுமா, அந்த டிரைவர் பையிலையும் ரேவதியும் பிரித்து வச்சுட்டு வந்தோம்ல, அதுவும் கோயிலில் வச்சு காசை வெட்டி போட்டு இவங்க ரெண்டு பேரும் இனிமேல் புருஷன் பொண்டாட்டி இல்லைன்னு சொல்லிட்டு வந்தோம், ஆனால் இப்போ ரேவதி அந்த டிரைவர் பையில வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்டாக்கான்னு போய் சந்திரா சொல்கிறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி, என்ன சந்திரா சொல்கிறேன், டிரைவர் பையன் வீட்டுக்கு வந்திருக்கானான்னு கேட்குறாங்க. அட ஆமாக்கா, நான் என்ன பொய்யா சொல்கிறேன், நீ வேணாலும் வந்து பாருன்னு கூப்பிடுறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து பார்க்கும்போது கார்த்தியும் ரேவதியும் வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க. டேய் அங்கேயே நில்லுடா அப்படின்னு சத்தம் போடவும் கார்த்தி அங்கேயே நிற்கிறாங்க. அப்போ ரேவதி பார்த்துட்டு, அம்மா என்னம்மா பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவர் என்னதான் இருந்தாலும் இந்த வீட்டு மாப்பிள்ளை, அவர் என்னோட புருஷன், மரியாதையை கொடுக்கணுங்கிறாங்க. இந்த பார் ரேவதி, அவன் இனிமே உனக்கு புருஷனும் இல்லை, இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையும் இல்லை. அவன் எப்போ டிரைவர்னு போய் சொல்லி இந்த வீட்டுக்குள்ளே வந்தானோ அப்போவே அவனோட உறவை நான் முறிச்சாச்சு. பொய் பேசுகிறான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவன் இந்த பக்கம் திரும்பக்கூடாதுன்னு தான் அவனை பஞ்சாயத்தில் வச்சு நியாயத்தை முடிச்சு வெளியில் அனுப்பியாச்சு. திரும்பவும் நீ அவன் கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி வீடு வரைக்கும் சேர்ந்து வந்திருக்கிறத மற்றவங்க பார்த்தாங்கன்னா எப்படி தப்பு தப்பாக பேசுவாங்கன்னு உனக்கு தெரியாதா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்லையான்னு திட்டுறாங்க சாமுண்டீஸ்வரி. அம்மா அறிவை பற்றி நீங்கள் பேசாதீங்க, கட்டுன புருஷன் கூட வரதை பற்றி யாரும் தப்பாக சொல்ல மாட்டாங்க. பஞ்சாயத்தில் வச்சு பேச சொன்னதும் பேசுனதும் எல்லாம் நீங்களும் சித்தியும் பண்ணுனது தான். நானாக பஞ்சாயத்துக்கு யாரையும் கூப்பிடல, நான் கார்த்திகோட சேர்ந்து வாழத்தான் இப்போவும் ஆசைப்படுறேங்கிறாங்க ரேவதி. ஏ ரேவதி, நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன சொல்ற? அவனோட உறவே வேண்டான்னு சொல்றேன், நீ திரும்பவும் அவங்க கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்ற. இதை பார், இதெல்லாம் சரியில்லை, ஒழுங்கு மரியாதையாக அவனோட உறவை கட் பண்ணிட்டு இப்போவே அவனை வெளியே போக சொல்லுங்கிறாங்க. அப்படியெல்லாம் நான் சொல்ல முடியாதுமா, நான் ஒரு முடிவோடு தான் வந்திருக்கேன். சேர்ந்து வாழ்ந்தா கார்த்தியோட வாழப்போகிறேன், இல்லைன்னா என்னை சாவறதுக்காவது விட்டுருக்கணும். அப்படியும் விடாமல் இப்படியும் விடாமல் ஏம்மா என்னை இப்படி கஷ்டப்படுத்துறீங்க? வாழவும் விடாமல் சாவவும் விடாமல் ஒரு பெரிய கொடுமை, எவ்வளோ பெரிய கொடுமை தெரியுமா?
கார்த்திகோட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன், என்னை வாழ வைங்க, இல்லைன்னா என்னை கார்த்திகோடவே அனுப்பி வைங்க, நான் வேணாலும் போய் துர்க்கா மாதிரியே பாட்டி வீட்டில் இருந்துக்கிறேங்கிறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரிக்கு சரியான கோவம் ஆத்திரம். கோவத்தில் இருக்கிற சாமுண்டீஸ்வரி கிட்ட சந்திரா வந்து சொல்கிறாங்க, பாட்டி அக்கா இந்த டிரைவர் பையன் அங்கேயே ஏதேதோ ரேவதி கிட்ட சொல்லித்தான் கூட்டிகிட்டு வந்திருக்கான், அதனால தான் இவ இப்படி வந்து ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காக்கா, உன் பேச்ச அவ கேட்கக்கூடாதுங்கிற முடிவில் தான் இருக்கா, அதனால தான் இப்படி உன்னை எதிர்த்து பேசுகிற அளவுக்கு துணிஞ்சிட்டா பார், இது எல்லாத்துக்கும் காரணம் இதோ இங்கே நிற்கிறானே இவன் தான்க்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சந்திரா. ரேவதி வந்து ஓங்கி பலார்னு சந்திரா கணத்தில் அரைஞ்சிருந்தா நல்லாயிருக்கும். இதை பாருங்க சித்தி, நீங்கள் செய்கிறது எதுவுமே சரியில்லை, ஆனால் நீங்கள் மட்டும் உங்கள் புருஷனை தனியாக போய் பார்க்கறது, அவர்கிட்ட பேசுறது, எப்படி இந்த குடும்பத்தை கெடுக்கலான்னு ஆலோசனை பண்ணுறது, இது எல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிங்களா? எல்லாமே என்கிட்ட ஒரு வீடியோவும் இருக்குது. சேர்ந்து வாழ துப்பு இல்லை, தெரியாதனமா புருஷன் கூட போய் சந்திச்சு பேசிட்டு இருக்கீங்க. உங்களை மாதிரி நான் இருப்பேன்னு நினச்சிங்களா? என் புருஷங்கிட்ட நான் போய் பேசுறதுக்கு யாருக்காக நான் பயப்படணும்? நான் அப்படி யாரை பார்த்தும் பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. எங்கள் அம்மாவே திரும்பவும் என்ன பேசக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் என்னோட முடிவே வேற மாதிரி இருக்குங்கிறாங்க ரேவதி.
ஏய்
ரேவதி என்னடி நினச்சிட்டு இருக்க? நாளுக்கு நாள் வாய் ரொம்ப நீண்டுக்கிட்டே போகுது. ஏண்டி கொஞ்சம் கூட நான் எடுத்து வளர்த்தணுங்கிற பாசம் இல்லாமல் என்கிட்டயே மரியாதை இல்லாமல் பேசிட்டு இருக்கியா? இது சரிப்பட்டு வராது, அடுத்தது ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தே ஆகணுங்கிறாங்க சந்திரா. என்ன பண்ணுவீங்க? எங்க அம்மா கிட்ட சொல்லி என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்புவீங்க, அதானே நடக்கும், நடக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க ரேவதி. இதை கேட்டதும் சந்திரா இவளை இப்படியே விடக்கூடாது, வீட்டை விட்டு வெளியே அனுப்புனா உடனே அந்த கார்த்தி பயலோட சேர்ந்துக்கிட்டு போனாலும் போயிடுவா, இவளை வீட்டுக்குள்ளேயும் வச்சிருக்கணும், வெளியிலும் அனுப்பக்கூடாது, என்ன செய்யலான்னு நினைச்ச சந்திரா போனதும் சாமுண்டீஸ்வரி கிட்ட, அக்கா இன்னைக்கு நடந்த விஷயங்கள் உனக்கு ஏதாவது தெரியுமாங்கிறாங்க. ஏ சந்திரா என்னடி புதிர் வச்சு பேசிட்டு இருக்க, ஒழுங்கா விரிவா சொல்லுன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. அந்த டிரைவர் பையில போய் ரேவதி பார்த்துருக்காக்கா, இவளை இனிமே வெளியே விடக்கூடாது, வீட்டுக்குள்ளேயே வச்சு பூட்டி வைக்கணுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. உடனே ரேவதியை கூப்பிட்டு, என்ன ரேவதி சந்திரா சொல்றது உண்மையாங்கிறாங்க. ஆமா நூற்றுக்கு நூறு உண்மை, நான் போய் என் புருஷனை பார்த்தேன், பார்ப்பேன், அப்படிதான் பார்ப்பேன், உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க, என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்புவீங்களா, அனுப்புங்கன்னு கேட்குறாங்க ரேவதி. உன்னை அனுப்ப மாட்டேன்டி, வீட்டுக்குள்ளே தான் வச்சு பூட்டுவேன்னு சொல்லி பூட்டிட்டாங்க.
இந்த
விஷயம் தெரிஞ்ச மயில் வாகனம் உடனே கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கார்த்தி வீட்டுக்கு வராங்க. நான் ரேவதியை பார்க்கணுங்கிறாங்க. அப்படியெல்லாம் பார்க்க விட மாட்டேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஏன் விட மாட்டேங்கிறாங்க. இங்கே பாரு, உன்னையும் அவளையும் பிரித்து வச்சாச்சு, இதுக்கப்புறமும் அவளை தேடிக்கிட்டு நீ வர்றது சரியில்லை, ஒழுங்கு மரியாதையாக வீட்டை விட்டு வெளியே போங்கிறாங்க. நானும் ரேவதியும் பார்த்ததை யார் உங்ககிட்ட சொன்னான்னு கேட்குறாங்க. ஏன் என் தங்கச்சி சந்திரா தான் சொன்னாங்கிறாங்க.
ஓ
அப்படியா, உங்க தங்கச்சி சந்திராவும் சிவனாண்டியும் சேர்ந்து பேசிக்கிட்டு இருந்ததை நான் ஒரு வீடியோவும் ஃபோட்டோவும் காட்டுறேன் பாருங்கன்னு சொல்லி கார்த்தி சந்திரா சிவனாண்டியோட சந்திப்பை அம்பலமாக்குறாங்க. அதை பார்த்ததும் சாமுண்டீஸ்வரியோட கோபம் சந்திரா மேலே திரும்புது. என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி கோபத்தோட சாமுண்டீஸ்வரி சந்திராவை பார்க்குறாங்க.
ச.
சந்திராவோட வண்டவாளமெல்லாம் தண்டவாளத்தில் ஏற்றிட்டு, இதை பாருங்க, ஏன் பொண்டாட்டியும் என்னையும் பிரிக்க யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது, ரேவதியை நான் இப்போவே கூட்டிகிட்டு போறேன்னு சொல்லி கார்த்தி ரேவதியோட கையை பிடிச்சு நான் இருக்க வான்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. அடுத்தது சாமுண்டீஸ்வரி என்ன முடிவு எடுக்க போகிறாங்கங்கிறது நாளை சொல்ல பார்க்கலாம்.